வானமெங்கும் நட்சத்திரம் பொழியும் இந்த மாலை வேளையில் நானும் உங்களுக்கு முன்னாடி ஒரு நட்சத்திரமா நிற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சியாகவும் பெருமையாகவும் இருக்கு. Thank you. So press and media இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி for coming and supporting us. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் என்னோட டெபியூ மூவி ரிலீஸ் ஆச்சு. ஸோ அதுக்குள்ளே மறுபடியும் அடுத்த மூவியோட நான் பார்க்குறது வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் ஆகுது. ரொம்ப thanks. உங்களோட சப்போர்ட் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. இந்த மூவிக்கும் பயங்கரமான சப்போர்ட் கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். First of all I would like to thanks to my producer Ravi sir. நீங்கள் இல்லைன்னா நான் இங்கே இல்லை. And director, captain of the ship Nathan sir, Muruganandam sir, ரெண்டு பேருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஸ்பாட் வந்து ரொம்ப சில்லாக வச்சுக்கிட்டாங்க. ரெண்டு பேருமே வந்து ஸ்பாட்லேயே தான் டைலாக் எல்லாமே பண்ணுவாங்க. பிளான் பண்ணது ஒன்று, அது ஒன்று நடக்கும், அந்த மாதிரி இருந்தது. So it was a very wonderful experience. So Kambi Katunakadai, இதில் வந்து நான் ஒரு நல்ல ரோல் பண்ணியிருக்கேன். இப்போது சொல்லுவாங்கல்ல, கம்பி கத் கம்பிக்கு அப்புறம் தான் நம்ம வந்து ஒரு பில்லர் வந்து பண்ண முடியும். அது மாதிரி இந்த மூவி வந்து என்னோட கெரியருக்கு ஒரு நல்ல பில்லராக இருக்கும்னு நம் நம்புகிறேன். ஸோ அதுக்கு கண்டிப்பான உங்களோட சப்போர்ட் எனக்கு கண்டிப்பாக தேவை. எவ்வளோ தூரம் ரீச் பண்ண முடியுதோ பீப்புளுக்கு நீங்கள் தான் வந்து கொண்டு போய் சேர்க்கணும். Thank you. And இங்கே இருக்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. எனக்கு சப்போர்ட் பண்ணதுக்கும் நட்டி சாருக்கு முக்கியமாக thank you சொல்லணும். Mukesh Ravi debut hero, wonderful ஆக்டருங்க. எல்லாமே எக்ஸ்ட்ரா கரிக்குலர் நிறைய விஷயம் அவருக்குள்ளே இருக்குது. எல்லா டேரக்டரும் யூஸ் பண்ணுவீங்க நான் நம்புகிறேன் அவரை. And Sri Ranjini, she is very sweet girl. ஒரு கோ ஆர்டிஸ்ட்டை வந்து இவ்வளோ கம்ஃபர்டபுளாக வந்து ஒரு கேர்ள் அண்ட் கேர்ள் வந்து இவ்வளோ ஸ்வீட்டாக பார்த்துக்குவாங்கன்னு எனக்கு சத்தியமாக தெரியாது. அவ்வளோ ஸ்வீட்டாக. ஸோ இங்கே இருக்க எல்லா பீப்புளுமே வந்து எங்களோட டீம் ஆக்சுவலி கொஞ்சம் பேச கஷ்டம் தான், பட் அவங்க மனசு வந்து ரொம்ப ஸ்வீட் இங்கே இருக்கவங்க எல்லாருக்கும். ஸோ இவ்வளோ ஸ்வீட்டான பீப்புளுக்கு வந்து நீங்கள் தான் வந்து ஒரு நல்ல ஒரு சப்போர்ட் கொடுக்கணும். எல்லோரும் கொடுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். அண்ட் யா, கொஞ்சம் நீங்களும் உற்சாகமாக பேசினாதான் இங்கே எல்லாருக்கும் பேச்சு வரும். பாருங்க, சிரிங்க, கொஞ்சம் என்கரேஜ் பண்ணுங்க. Thank you, thank you so ah Sathish sir, இந்த விழாக்கான hero Sathish mu music director. So அவரை பற்றி சொல்லணுன்னா he is very calm and sweet subtle person. But அவரோட ஒர்க் அப்படி இருக்காது, செம்ம சவுண்டாக நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த நாலு சாங்குமே வந்து சர்வவேடி மாதிரி இருந்ததா? உங்க எல்லாருக்கும் பிடிச்சதா?
Thank you, thank you.
Kambikatunakadai என்னுடைய முதல் படம். அண்ட் ட்ரெய்லர் பார்த்துருப்பீங்க, எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் என்னோட ஜேர்னியை இவ்வளோ பியூட்டிஃபுல்லான காஸ்ட் அண்ட் க்ரூவோட என்னோட ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன். அண்ட் ஃபர்ஸ்ட் மூவி ரொம்ப பதட்டம்னு சொல்ல முடியாது, நிறைய கற்றுக்கிட்டேன். ஏன்னா அதான் முத்துராம் சார் சொன்ன மாதிரி தான் இந்த கதையில இந்த படத்தில் வந்து நிறையா வந்து ஸ்பாட்டில் தான் அடிப்பாங்க. நான் ஃபர்ஸ்ட் டைம் போய் நிற்கிறேன், கேரவேன்குள்ளே போகிறேன். Sir script director sir sir script சாப்பிட்டு வா சொல்கிறேன் அப்படின்வாங்க. எப்போ பத்து மணி ஷாட்டுக்கு ஒம்பது மணிக்கு கூப்பிடுவாங்க. அப்போ தான் டிஸ்கஷன் உட்காருவாங்க. Natti sir, Singampuli sir, direction director sir உட்காருவாங்க. நானும் உட்கார உட்காந்துட்டு மூணு பேர் டிஸ்கஸ் பண்ணுவாங்க. அந்த நட்டி சார் சிங்கம்புலி சாரோட எனர்ஜியை என்னால் மேட்சே பண்ண முடியல இன்னி வரைக்கும். அவங்க உட்காந்து ஸ்பாட்ல அடிச்சுட்டே இருப்பாங்க. சார் இந்த டைலாக் சொல்லுங்க, இதுக்கு நீங்க என்ன சொல்ல போறீங்க சார்? நான் வந்து இதுக்கு ஏகரகல் பிகித்வாரே தூர்ல இருக்கிற எச்சா காக்கா இருக்கிற பச்சா சொல்றேன் சார். அதுக்கு நான் என்ன சார் சொல்லுவேன் சார்? நான் அதுக்கு ஒரு ரியாக்ஷன் சொல்லிடுறேன் சார். அவங்க நான் வாயை மட்டும் பார்த்துட்டு இருப்பேன். டேரக்டர் சார் எனக்கு ஏதாவது லைன் இருக்கா இங்க இருக்கு சொல்லு. ஸோ அந்த எனர்ஜியை வந்து என்னால் மேட்சே பண்ண முடியல. அது ரொம்ப டைம் ஆச்சு. And Natti sir, director sir ரொம்ப கொடுமைப்படுத்திருப்பேன்னு நினைக்கிறேன். வேற யாராவது இருந்தால் டப் டப்பான்னு அடிச்சிருப்பாங்க. So thank you so much for this opportunity.
Namaskaram everyone. Uh, Tamil konjam konjam pesum. Uh, so I'll speak in English. Um, first of all, I'm so grateful that uh, you know you all have come here to support us, and to all the people here, especially Ravi sir, who trusted in me. Uh, and I have done two movies in Malayalam, so this is my third. First time I'm doing in Tamil, so he trusted me, so thank you so much. And of course, Natti sir, uh, really, it's it was such a beautiful experience with all these people. Everybody's talented, and we became like a family. Uh, All this time, we all became like a family. And uh, Rajnathan sir, you were so supportive. Muruganandam sir, hats off to his skill, talent. He supported me a lot in acting, and I got to learn so many things from him. So yeah, uh, Shalini and Mukesh, without <laughs> them, I couldn't be like what I'm like, chill, like laughter, laughter and all those things. So we were enjoying actually. The whole journey was so beautiful. And I really hope that this movie is like, you know, it, we really worked hard for uh, this movie. So I hope you people like this movie.
வந்த உடனே ரோஜா பூ கையில் கொடுத்தாங்க. வழக்கமாக ஒரு சால்வை போர்த்துவாங்க, அந்த சால்வையை மடிச்சு கிடிச்சு கீழே வைக்கலாம், இல்லை சீட்டில் போடலாம். அந்த ரோஜாவை எங்கே வைக்கிறதுனே தெரில எனக்கு. முள் வேற இருக்குது அதில். பக்கத்தில் இருக்கிற கொடுக்கலான்னு பார்த்தா ஹீரோயினாக உட்காந்துருக்காங்க, தப்பாக தெரியும். சிங்கம்புலி சார்லாம் உட்காந்துருக்காங்க, அவர்கிட்ட கொடுத்தா இன்னும் தப்பாக தெரியும். அதனால் சீட்டுக்கு பின்னால் வச்சேன், குத்திக்கிட்டே இருந்திருக்கு சார் ரொம்ப நேரம். எப்படா கூப்பிடுவாங்க நம்மளை, எங்கேயும் வைக்க முடியல, கீழே கூட வைக்க முடியல. ஸோ அருமையான ஒரு பூவை கொடுத்து வரவேற்று அதில் ஒரு விஷயத்தை பண்ணாங்க, ரொம்ப சந்தோஷம். இப்போ கோதண்டம் சார் பேசும்போது சொன்னாங்க, தேட்டரில் மக்களை வர வைக்கிறதுக்காக அரிசி பருப்பு புளி அப்படின்னு. எனக்கு கூடியவர்களே எல்லா தேட்டரையும் மளிகை கடையாக மாற்றிடுவார்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி இது மாதிரி பண்ணால் மளிகை கடையாக மாறும். எல்லா தேட்டர் ஆட்களும் அண்ணாச்சியாக மாற்றுறதுக்கு ஏதோ கோதண்டம் திட்டம் போட்டிருக்காருன்னு நினைக்கிறேன். என்னை பொறுத்த மட்டும் இந்த மாதிரி ஒரு இதை கொடுத்து வர வைக்கிறது அதை கொடுத்து வர வைக்கிறது அப்படிங்கிறத விட அடுத்து நிறைய பேர் சொல்லுவாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்தோம், பாடுபட்டு எடுத்தோம், படாத பாடு எடுத்தோம், சொத்து பத்தெல்லாம் விற்று எடுத்தோம் அப்படின்னு. ஆடியன்ஸை பொறுத்த மட்டும் நீ என்ன கஷ்டப்படுற, எப்படி எடுத்த அப்படிங்கிறதெல்லாம் கணக்கு இல்லை. நல்ல படம் எடுத்தியா, அதுதான் அவங்கள பொறுத்த மட்டும் ஒரு கணக்கு. நீங்க நல்ல படத்தை எடுத்தீங்கன்னா அது சின்னதோ பெருசோ, சின்னது பெருசுங்கிறதெல்லாம் எடுக்கும்போது இல்லை சார், மக்கள் தான் அந்த படத்தை சின்னதாகவும் பெருசாகவும் மாத்துறாங்க. சுவாரஸ்யமான படம் சின்ன பட்ஜெட்ல இருந்தா கூட அதை பெருசா மாத்தி காட்டுவாங்க. அதனால நல்ல படத்தை தான் எடுக்கணும். நல்ல படத்தை எடுத்தா கண்டிப்பா மக்களும் சொல்லுவாங்க, இந்த ஊடக நண்பர்களும் நிச்சயமா கொண்டு போய் சேர்ப்பாங்க. அதுல எல்லளவும் சந்தேகம் இல்லை. இது என்னுடைய தாழ்மையான கருத்து கோதண்டன் அவர்களே. ஓகே, அப்புறம் இந்த படத்தில் நானும் கோதண்டம் அவர்களும் சேர்ந்து அருமையான ஒரு நல்ல ஒரு நகைச்சுவை பாட்டு எங்களுக்கு கிடைச்சது. கோதண்டம் ஒரு வித்தியாசமான ஒரு பாஷை பேசினேனார் இல்லையா, அதுக்கு நாங்கள் வச்சிருக்கிற பேர் வந்து தூ தூ பாஷை அப்படின்னு. அதை பேசினது அவர் தான். அந்த பாஷையை டிரான்ஸ்லேட் பண்ணுறது நான். பேசுகிற அவருக்கே கஷ்டமாக இருந்தால் அதை எப்படி டிரான்ஸ்லேட் பண்ணுறேன் எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஸோ அந்த ஒரு டிரான்ஸ்லேட்டர் ரோல் பண்ணியிருக்கேன். ரொம்ப சுவாரஸ்யமாக வந்திருக்கு. இப்படிப்பட்ட ஒரு அழகான ரோலை கொடுத்து கண்டிப்பாக இரும்புக்கோட்டை முரட்டு சிங்கத்துக்கு அப்புறம் எம் எஸ் பாஸ்கர் சாரும் நானும் பண்ணியிருக்கிற அந்த ஒரு டைலாக் டிரான்ஸ்லேட்டர் ரோலுக்கு அப்புறம் இந்த படத்தில் இருக்கிற இந்த ரோலும் கண்டிப்பாக பேசப்படும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்படி ஒரு சுவாரஸ்யமான ரோலை கொடுத்த தயாரிப்பாளருக்கும் அந்த சீனை நல்ல அழகாக எடுக்கிறதுக்கான விஷயங்கள் எல்லாம் பண்ண ராஜநாதன் டைரக்டர் சாருக்கும் முருகானந்தம் சாருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். கண்டிப்பாக இது காமெடி கிளிப்பிங்ஸில் வரா மாதிரியான ஒரு அருமையான ஒரு சீன். ரொம்ப சந்தோஷமாக நடித்து முடித்தோம். எனக்கும் கோதண்டம் அவர்களுக்கும் நல்ல சிங்காச்சு. ஒரு மூணு நாலு நாள் தான் நடித்தோம். மனசில் நிற்கிற அளவுக்கு ஒரு இதாக இருந்தது. Very happy. அப்புறம் தயாரிப்பாளர் சாரை பற்றி சொல்லி ஆகணும். Very sweet person Ravi sir. ஜென்ரலாக முதல் படம் எடுக்க வராங்க. இந்த ப படம் எடுக்கிறதுக்கு ஒரு is not so easy job sir. அதாவது வீட்டை கட்டிப்பார், கல்யாணத்தை பண்ணிப்பார்ல, படத்தை எடுத்துப்பாருன்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு படம் எடுக்கிறது கஷ்டம். நல்ல பூரண ஆரோக்கியத்தோட ஒருத்தர் தயாரிப்பாளராக வந்தாருன்னா படம் முடிகிறதுக்குள்ள பிபி சுகர் எல்லா கர்மாந்திரம் வந்துடும் சார். அந்த அளவுக்கு டென்ஷன் ஆகிடும். ஆக்சுவலாக ரவி சார் வந்து ஒரு கார்பரேட் கம்பெனி தான் வச்சிருந்திருக்கிறாரு. ஜென்ரலாக கார்பரேட் கம்பெனியில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒவ்வொரு நாளும் முடிச்ச உடனே இன்னைக்கு என்ன பிரச்சனை, ஏன் இது பண்ண முடியல, என்னென்ன பிரச்சனை இருக்கு சொல்லுங்க, ஓகே நாளைக்கு இதெல்லாம் வரக்கூடாது ஓகே அப்படின்னு ஒரு சாயந்தரம் ஒரு போர்டு மீட்டிங் மாதிரி போட்டு அதை ரெடி பண்ணி பண்ணுவாங்க. இங்கேயும் அது மாதிரி தான் நடந்திருக்கு. எல்லாம் டிஸ்கஸ் பண்ண பண்ணதுக்கு அப்புறமும் அடுத்த நாள் வேற பிரச்சனை வரும் சார். டெய்லி எனக்கு தெரிஞ்சு போர்டு மீட்டிங் போட்டால் தான் இது படம் சரியாக வந்துருக்கும். அந்த அளவுக்கு ஒவ்வொரு பிரச்சனைகள் வரதை பார்த்தா நமக்கு இந்த படத்தில் வர மாதிரி எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து படம் எடுத்தாருன்னா அவரே ஒரு கைலாசம் மாதிரி ஒருத்தர் இடம் வாங்கிட்டு செட்டில் ஆகிடுவான்னு நினைக்கிறேன் ரவி சார். அந்த அளவுக்கு பல விதமான பிரச்சனைகள் வரும். இதெல்லாம் மீறி இன்னைக்கு படம் எடுத்து முடிச்சு அழகாக சிரிச்சுட்டே உட்காந்துருக்கிறார் அப்படின்னா படம் நல்லபடியாக வந்திருக்கு அப்படின்னு தான் அர்த்தம்.